காஞ்சிபுரம் மாவட்டம் புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை ஒட்டி காஞ்சிபுரத்தில் உள்ள கலெக்டரேட், ஓரிக்கை, பூக்கடை சத்திரம், காந்தி ரோடு, வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புதூர், ஒரத்தூர், மாங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் தலைமையில் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு பூமாலை தூவி புகழை போற்றி ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். உடன் கழக அமைப்பு செயலாளரூர் வாலாஜாபாத் பா. கணேசன், அனைத்துலக எம். ஜி. ஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், துணை செயலாளர் ஒரத்தூர் என். டி. சுந்தர், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர். டி. சேகர், மாநில எம். ஜி. ஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ். எஸ். ஆர். சத்யா, மாநில கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே. யு. எஸ். சோமசுந்தரம், மாவட்ட பாசறை செயலாளர் we. R. Manivannan, Walajabad முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் தென்னேரி என். எம். வரதராஜுலு, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, பகுதி கழக செயலாளர்கள் கோல்டு ரவி, பாலாஜி, ஜெயராஜ், ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் டாக்டர் சே. ரமேஷ், நகர கழக செயலாளர் மாங்காடு பிரேம்சேகர், ஒன்றிய பாசறை செயலாளர் பரத்ராஜ், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமின் அன்சாரி, தமிழரசன், மாநகர தெற்கு பகுதி இளைஞரணி ஒரிக்கை பிரேம்சிங், மாவட்ட கைத்தறி பிரிவு இணைச் செயலாளர் தணிகாச்சலம், மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை துணைத் தலைவர் கே. அமர்நாத், தெற்கு பகுதி துணை செயலாளர் சரண் ஜீவா, வட்ட செயலாளர் திருக்காளிமேடு சிவகுமார், பூக்கடை ஆர். டி. பெருமாள், பிரவீன், வாசு, மோத்திலால், பழக்கடை மணி, பிள்ளையார்பாளையம் ஜீவரத்தினம், மணி, அண்ணா பணியாளர் சங்க துணை செயலாளர் ரேஷன் we. செல்வம், மகளிரணி நீலாவதி, லட்சுமி, மாதவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.